Let the world hear his word.
நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். கொலோசையர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அமெரிக்காவில் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தவர் ஆண்ட்ரூ கார்னகி. மிக பெரும் பில்லியனராக இருந்த அவர் சுமார் ஒரு மில்லியன் டாலர் பணத்தை தனது உறவினர் ஒருவருக்கு இலவசமாக கொடுத்தார். தான் ஒருபோதும் சம்பாதிக்க முடியாத அளவு பணத்தை தனக்கு இலவசமாக தந்த அந்த செல்வந்தரை தன் வாழ்நாள் முழுவதும் சபித்துக் கொண்டே இருந்தான். ஏனெனில் ஆண்ட்ரூ கார்னகி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் பணத்தை ஏனைய தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடையாக கொடுத்திருந்தார். தனக்கு வெறும் ஒரு மில்லியன் டாலர் பணத்தை கொடுத்துவிட்டு மற்ற தொண்டு நிறுவனங்களுக்கு அதிக பணம் கொடுத்ததால் தான் இந்த குமுறல். ஒரு மில்லியன் டாலர் பணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரே என்ற நன்றி நிறைந்த எண்ணம் அவருக்கு கொஞ்சம் கூட வரவில்லை. அதே போல சாமுவேல் என்பவர் ஒரு கிரிமினல் லாயராக இருந்தவர். அவர் நீதிபதியாகவும் இருந்தார். அவர் தன்னுடைய பணிக்காலத்தில் மரண தண்டனை கைதிகள் எழுபத்தெட்டு பேரை விடுவித்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட தீர்ப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் ஒரு எலக்ட்ரிக் சேரில் உட்கார வைக்கப்பட்டு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் விடுதலை பெற்ற எழுபத்தி எட்டு பேரில் ஒருவர் கூட திரும்பி வந்து அவருக்கு நன்றி சொல்லவே இல்லை. ஒரு ராஜாவின் அரசவையில் இருந்த மந்திரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் தங்கள் ராஜாவுக்கு கொஞ்சம் கூட நன்றியுள்ளவர்களாக இருக்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க ராஜா ஆசைப்பட்டார். தன்னுடைய மதிய உணவு நேரத்தில் தன் மந்திரிமார்களோடு தான் உட்கார்ந்து சாப்பிடும் இடத்தில் ஒரு பிச்சைக்காரனையும் வந்து சாப்பிட அமரும்படி ஏற்பாடுகள் செய்திருந்தார். மந்திரிகள் அனைவரும் தம் தம் இடத்திலே வந்து அமர்ந்தனர். ராஜாவும் சாப்பாட்டு மேஜையில் தனக்குரிய இடத்திலே வந்து அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகில் இருந்த ஒரு காலிச்சேரில் இந்த பிச்சைக்காரன் வந்து அமர்ந்து கொண்டான். அவனை பார்த்ததும் எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. என்ன, ராஜாவும் மந்திரிகளும் சாப்பிடுகின்ற இடத்துல ஒரு பிச்சைக்காரன் உணவருந்த வருவதா என்று அவர்கள் எல்லாருக்கும் கோபம். சாப்பாடு பரிமாறப்படும் நேரத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டதைப் போலவே பேதமின்றி அந்த பிச்சைக்காரனுக்கும் ராஜபோஜனம் கொடுக்கப்பட்டது. வயிறார சாப்பிட்ட அந்த பிச்சைக்காரன் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எழுந்து போய்விட்டான். அதை பார்த்ததும் அமைச்சர்களுக்கு இன்னும் கோபம் அதிகரித்தது. அவர்கள் ராஜாவை பார்த்து, அரசே, ஒரு வார்த்தை சொல்லும், அந்த பிச்சைக்காரனை நாங்கள் கவனிக்க வேண்டிய பிரகாரம் கவனித்து விட்டு வருகிறோம் என்றனர். அப்போது ராஜா சொன்னார், இந்த பிச்சைக்காரன் இன்று மட்டும் ஒரே ஒரு வேளை சாப்பாட்டை மட்டும்தான் சாப்பிட்டிருக்கிறான். ஆனால் நீங்களோ தினமும் மூன்று வேளையும் என்னோடு ராஜ சாப்பாடு சாப்பிட்டும் எனக்கு ஒரு நேரம் கூட நன்றி சொல்லவில்லை. இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் நீங்கள் நன்றி சொல்கிறதில்லையே என்று சொல்லி அவர்கள் தவறை உணர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு எத்தனை எத்தனையோ நன்மைகளை செய்கிறார். நாம் அவைகளில் ஒன்றுக்காகிலும் நன்றி சொல்வதில்லை. நன்றி அறிதல் இல்லாத உள்ளம் ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது. தேவன் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நாம் பிரதிபலனாக அவருக்கு ஒன்றையும் கொடுக்க முடியாது. அவர் ஒரு நன்றியுள்ள இருதயத்தை மட்டுமே நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் நன்றி சொல்ல சொல்ல தேவன் இன்னும் அதிகமாக நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். பத்து குஷ்டரோகிகள் இயேசுவிடம் வந்து சுகத்தை பெற்றுக்கொண்டு சென்றனர். ஆனால் அவர்களில் ஒன்பது பேர் நன்றி சொல்ல திரும்ப வரவே இல்லை. ஒரே ஒரு சமாரியன் மட்டுமே இயேசுவுக்கு நன்றி சொல்ல திரும்ப வந்தான். அதை கண்ட இயேசு மிகவும் விசனப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு செய்யும் உதவிகளுக்கு நாம் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மனிதர்கள் நமக்கு உதவி செய்யும் போதும் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இதை தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆகவே நாமும் நன்றி சொல்வோம். மென்மேலும் நன்மைகளை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம்.
God bless you. Have a good day.